ஏங்க இன்னைக்கு தானே ஒரு நாள் லீவு, சாப்பிட்டு வீட்டில் இருந்தா என்ன? என்ன வெளியில் போகிற மாதிரி இருக்கு? ஏதாவது முக்கியமான வேலையா?
வேலைலாம் ஒன்றும் இல்லை பாக்கியா, சும்மா அந்த கடத்தேர் வரைக்கும் போயிட்டு வரேன். ஆமாம், ஏதாவது வாங்கிட்டு வரணுமா வரும்போது?
ஏதாவது எடுத்துட்டு வாங்க. கறி எடுத்துகிட்டு வந்தா சமைக்கிறேன், இல்லை மீனுனாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துட்டு வாங்க.
வார வாரம் இந்த கறி மீனுன்னு மாற்றி மாற்றி சாப்பிட்டு அதுவே ஒரு மாதிரி இருக்கு. புதுசாக ஏதாவது இன்னைக்கு செஞ்சு தரியா?
கறியும் மீனும் இல்லாமல் புதுசாக என்னத்தை செய்கிறது?
பாக்கியா, நீ தான் கருவாட்டு குழம்பு நல்லா வைப்பியே, இன்னைக்கு வேணா வச்சு கூட.
கருவாட்டு குழம்பா உங்கள் மகளுக்கு சாப்பிட மாட்டாளுகளே, என்ன பண்ணுறது?
அவங்க ரெண்டு பேர் தான் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் என்ன வேணும்னு கேளு, பிரியாணி வாங்கிட்டு வருவான்னு கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. அவங்க ரெண்டு பேத்துக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் குழம்பு வையேன்.
ஆமாம், அன்னைக்கு தானே புரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க. இப்படி பழக்கப்படுத்திட்டே இருந்தா அப்புறம் எப்படி?
அவளுங்க கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டாளுங்க, எனக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிடணும் போல இருக்குது, அதனால தான் கேட்டேன். சரி பிரியாணி வாங்கி கொடுத்தா நல்லா சாப்பிடுங்களே பிள்ளைங்கன்னு. சரி உனக்கு இது ஒன்று தோணுதோ செய்.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் கேட்ட கருவாட்டு குழம்பே வச்சு தரேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் நீங்களும் ஆசைப்பட்டு கேட்குறீங்க. சரி, வரும்போது அவளுங்களுக்கு மட்டும் பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க, நான் நமக்கு சோறு வடித்து குழம்பு வச்சு வைக்கிறேன்.
சரி பாக்கியா, அப்போ நான் கிளம்புறேன். ஏதாவது கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும்னா ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்க. வாங்கடி, ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு வர நேரமா இது? வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க ஒம்பது மணிக்கு எந்திரிச்சா வீடு விளங்குன மாதிரி தான். ஏம்மா காலையிலேயே திட்டுற? நாங்கள் என்னைக்காவது ஒரு நாள் தானே எந்திரிக்கிறோம். ஸ்கூல் இருந்தால் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்பலையா? ஆமாம் ஆமாம், இப்படியே நல்லா ஒம்பது மணி வரைக்கும் படுத்து தூங்குங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே பழக்கம் தான் வரும். அப்புறம் மாமியார்காரி என்ன பிள்ளை வளர்த்தியன்னு என்ன தான் விளக்க மாத்தால் அடிக்க போகிறா. எல்லாம் உங்கள் அப்பா கொடுக்குற செல்லம், அந்தால சொல்லணும்.
ஆமா அப்பா எங்க?
அவர் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறாரு. ஏண்டி உங்கள் அப்பாவுக்கு என்ன வச்சிருக்கிற? எனக்கு தான் கூடாத.
அட சொல்லுமா, எங்கம்மா அப்பாவை காணோம்?
நீங்கள் எந்திரிச்சு வர வரைக்கும் அந்த மனுஷன் உட்காந்துட்டு இருப்பாரா? அவருக்கு ஏதோ வேலை இருக்குதான், வெளியில் கிளம்பிட்டாரு. மதியம் வர்றதுக்கு. அப்படியே வரும்போது உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னது இன்னைக்கு பிரியாணி வாங்கிட்டு வராரு அப்பா? அப்படி போட்டு jolly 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 biryani biryani biryani.
அக்கா அடிச்சுக்கோட்டி, ஜாலி தான் இன்னைக்கு. நல்லா ஒரு புடி பிடிக்க வேண்டியதான்.
ஆ இந்த விஷயத்தில் மட்டும் அக்காலும் தங்கச்சியும் ஒன்று சேர்ந்துக்கங்க. வீட்டில் ஏதாவது வேலை பார்க்க சொன்னா நீ பாரு நான் பாருன்னு மாற்றி மாற்றி சண்டை போடுங்க. சரிம்மா சரிம்மா, கோவிச்சுக்காதம்மா. அம்மா எனக்கு காலையெல்லாம் சாப்பாடு வேணாம், டீ மட்டும் போதும் சரியா?
ஆமாம்மா, எனக்கும் சாப்பாடு வேணாம். காலையில் சாப்பிடாம இருந்தால் தான் மதியம் நல்லா ஃபுல் கட்டு கட்ட முடியும்.
உங்கள் ரெண்டு பேரையும் திருத்தவே முடியாது டீ. சரி போங்க, அடுப்படியில் டீ ஆற்றி வச்சுருக்கேன், குடிச்சுப்புட்டு வாங்க, இங்கே வேலை இருக்குது. சொல்லுங்க செய்கிறோம், என்ன வேலை இருக்குது? உங்கள் அப்பா மதியத்துக்கு கருவாட்டு குழம்பு கேட்டிருக்காரு, அதுக்கு தான் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கணும். என்னது கருவாட்டு குழம்புக்கு தக்காளி வெங்காயமா? சீ சீ சீ, அந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது. என்ன விட்டுருங்கப்பா சாமி, நான்லாம் பண்ண மாட்டேன். இப்போ என்ன கருவாட்டையை எடுத்து சுத்தம் பண்ணி தர சொன்னோம், வெங்காயம் தக்காளி நறுக்கி தர சொல்றதுக்கு இப்படி ஓடுறா? ஏய் சின்ன வேலை இருடி, நீயாவது பண்ணுவியா?
ஓ, அப்போ அவளாம் பண்ண மாட்டா, நான் மட்டும் உனக்கு என்ன இழுச்சவாயா? நானும் பண்ண மாட்டேன் போ.
ஆ இவளுங்களெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இன்னைக்கு லீவ் தானே, கொஞ்சம் கூட மாட சமைக்கிறதுக்கு ஒத்தாசை பண்ணா என்ன? இப்போ கற்றுக்காம வேற எப்போ கற்றுக்க போறாளுங்க?
வீட்டுக்குள்ளே உட்காந்து தக்காளி வெங்காயம் உரிச்சாலும் வீடே ஃபுல்லாக குப்பையாயிரும். இப்படி உட்காந்து உரிச்சிட்டு அப்படியே கூட்டி விட்டுற வேண்டியதுதான். அதே மாதிரி கருவாட்டை உள்ளே சுத்தம் பண்ணாலும் ஒரே ஸ்மெல்லு வரும். இவளுங்க வேற நாறுது கீறுதும் பாளுங்க. புறவாசலே உட்காந்து இன்னைக்கு சமைச்சிட வேண்டியதுதான். அதுதான் நமக்கும் நல்லது, சுத்தம் பண்ணுற வேலை மிச்சம். என்ன இந்த அக்கா இன்னைக்கு பின்னாடி உட்காந்து சமைச்சிட்டு இருக்காங்க? என்ன பாக்கியா அக்கா உள்ள கிச்சனில் சமைக்கலையா? என்ன பின்பக்கமா அடுப்பு எரியுது? வா கீதா, இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வைக்கலான் இருந்தேன். சரி உள்ளே உட்காந்து தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சா ஒரே குப்பையாகும். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக கருவாடும் ஸ்மெல் வந்துடும். என் மகளுங்களுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்படி உட்காந்து செய்யலான்னு உட்காந்துட்டேன். நீயும் என்ன பின்பக்கமாக வந்தியோ? ஆமாக்கா, துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு இருந்தேன். நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி இருந்தது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு போகலான்னு சும்மா வந்தேன்க்கா. சரிம்மா சரிம்மா. என்ன சமைச்சிட்டியா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? எங்கள் வீட்டு ஆளுக்கு தான் ஒரே சளி இல்லை, அதனால நெஞ்செலும்பு எடுத்து வந்து கொடுத்தாரு. அதை தான் அடுப்பில் போட்டிருக்கேன். கொஞ்சம் சூப் வச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் குழம்பு வைக்கணுங்க்கா. சரி கீதா. ஆமாம், இந்த நெட்டவள்ளி வந்தாலும் ஆளையே காணோம். தெரியலையேக்கா, நான் பார்க்கலையே காலையிலேருந்து. சரிக்கா, எதுக்கு சும்மா நின்றுட்டு கொஞ்சம் அந்த உள்ளியை உடச்சி தரேன். இல்லை பரவாயில்ல கீதா, உள்ள அடுப்பில் ஏதோ வச்சுட்டு வந்தானே, நீ போய் பாரு, நான் இங்கே பார்த்துக்கிறேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் செஞ்சிடுவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, அடுப்பை அமர்த்திடுவார். சரி அப்படின்னா செய்யுமா. அப்புறம்க்கா என்ன உங்கள் மகளுங்கெல்லாம் ஆளை காணோம்? ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காளுங்க. இப்போ தான் எந்திரிச்சாளுங்க, காலையில் சாப்பாடு வேணான்ட்டாளுங்க. சரின்ட்டு நானும் பின்னாடி சமைக்க வந்துட்டேன்.
என்ன பாக்கியாக்கா உள்ள ஆளை காணோன்ட்டு பார்த்தா இங்கே உட்காந்துருக்கீங்க?
வா நெட்டவள்ளி, இந்த மதியத்துக்கு குழம்பு வச்சிட்ருக்கேன்.
சரிக்கா. அம்மா என்ன கீதாக்கா என்ன வேலை நடக்குது போல?
ஆமாம் நெட்டவள்ளி, நானும் அப்படியே வந்தேன். இந்த அக்கா ஒரே உட்காந்து எல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் தான் கூட ஒத்தாசிக்கு உட்காந்துருக்கேன். வா நீயும் இந்த பூண்டு தான் உரிச்சு கூட.
பண்ணிட்டா போச்சு, இது கூட பண்ண மாட்டோமா? கொண்டாங்கக்கா அந்த பூண்டை.
அட நெட்டவள்ளி, நீ ஏதாவது வேலையாக வந்திருக்க போற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் வந்தேன்.
ஆ சரிம்மா, ரெண்டு பேர் இதை உரிச்சிட்டுருங்க, நான் அந்த கருவாட்டை கழுவிட்டு வந்துடுறேன்.
என்ன கீதாக்கா, லட்சுமி அக்காட்ட நாற்று நட்டதுக்கு சம்பளம் வாங்கிட்டீங்களா?
இல்லை நெட்டவள்ளி, இன்னைக்கு சாயந்தரமாக வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன், தெரியல என்னன்னு.
சரி சரி.
ஆ நெட்டவள்ளி, கொஞ்சம் அந்த தக்காளி வெங்காயத்தை எடுத்து கூட.
ஆ என்னங்க பாக்கியாக்கா?
எப்பா நல்லா தாளிக்கும் போதே நல்லா மனமாக வாசனை வருதே. என்ன கருவாடுக்கா? சாலை மீன் கருவாடு கொஞ்சம் இருந்தது கீதா, அது கூட மொச்சக்கொட்டையும் முருங்கைக்காயும் சேர்த்து போட்டு கொஞ்சம் தொக்கு மாதிரி வச்சிடலான்ட்டு.
அப்பா நீங்கள் சொல்லும் போதே சாப்பிடணும் போல இருக்குதுக்கா, நல்ல கமகமன்னு மணக்குதே இப்போவே.
ஆ இதில் என்ன நெட்டவள்ளி இருக்குது? இரு சாப்பிட்டுட்டு போவியா? இந்த சாப்பாடு வச்சிடுறேன், சாப்பிட்டுட்டு போ.
நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த வாசனையே என்னை சுண்டி இழுக்குது, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ சரி நெட்டவள்ளி. கீதா நீயும் இரு, நீயும் சாப்பிடுவியா? சரியா? இல்லைக்கா, அந்த அண்ணன் வேற ஆசையாக கேட்டிருக்காரு, நான் எப்படி இங்கேருந்து சாப்பிட்டுக்கிட்டு, எனக்கும் இவளுக்கு வேணால் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொடுத்துருங்க, நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறோம். ஆ சரிம்மா, அப்படி கூட பண்ணுங்க.
ஆ இந்த குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் சாப்பாடு வைக்கணும். சரி ரெண்டு பேரும் உள்ளே வாங்க, குழம்பு ஊற்றி கொடுக்குறேன்.
ஆஹா, நல்லா கருவாட்டு குழம்பு வாசனை ஆளும் மூக்க தொலைக்குதே, இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது.
நெட்டவள்ளி, எனக்கு வேற நாக்கில் ரொம்ப எச்சி ஊறுது. அட வாங்கடி ரெண்டு பேரும், அதான் ஊற்றி தரேன்னு சொல்லியிருக்கிறல்ல, வாங்க வாங்க. சரி மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, சாப்பாட்டை வைப்போம், அவர் வேற சாப்பிட வந்துடுவார். சரி அவளுங்க வேற ஹாலில் நின்றுட்டு இருக்காளுங்க, ரெண்டு பேரும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொடுத்துட்டு வருவோம். இந்த டிஃபன் பாக்ஸ் எங்கெல்லாம் வச்சேன், எங்கன்னு தெரியலையே, காணோம், எங்கே கிடக்குதுன்னு தெரியல. சரி இந்த தூக்குவாளியில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொடுப்போம். இந்தாங்க கீதா, நெட்டவள்ளி, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ஒன்றையும் காணோம். என் மகளுங்க எங்கே எடுத்து போட்டாங்கன்னு தெரியல. இந்தாங்க இந்த தூக்கில் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பரவாயில்லக்கா, டிஃபன் பாக்ஸோ தூக்கோ குழம்பு டேஸ்ட் ஒன்று தானே.
சரி பாக்கியாக்கா, எங்கள் மாமியார் தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி நெட்டவள்ளி, சரி போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
சும்மா வீட்டில் இருக்காம அப்படியே இந்த பக்கம் வந்ததுனால நல்லா கருவாட்டு குழம்பு கிடைச்சிது.
நான் மட்டும் என்ன சும்மா உள்ளி உரிச்சு கொடுத்ததுக்காக எனக்கு நல்லா டேஸ்டான குழம்பு.
என்ன பாக்கியா, எங்க மகளுங்க ரெண்டு பேத்தையும் காணோம்? எப்பப்பாப்பா என்ன வெயில் என்ன வெயில், சாமி வெளியில போக முடியலடா.
ஆமாம், ஒரு நாள் தான் லீவு, வீட்டில் இருங்கன்னா இருக்கிறது இல்லை, வெளில போயிட்டு வெயிலுன்னு சொல்லிட்டு வர வேண்டியது. என்ன பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சா?
ஆ அதை எப்படி மறப்பேன், எங்க ரெண்டு பேத்தையும் காணோம்?
இந்த உள்ளதான் இருக்காளுங்க, இருங்க கூப்பிட்றேன். காலையிலேருந்தே ஒன்றும் சாப்பிடாம கிடக்குறாளுங்க இந்த பிரியாணிக்காக. அடியே ரெண்டு பேர் வாங்கடி, பிரியாணி வந்துடுச்சு, வந்து வாங்கிட்டு போங்க வாங்க. அப்பாடா வந்துட்டியாப்பா, இதுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். கொடுங்க கொடுங்க, பசிக்குது.
இந்த கண்ணுங்களா ரொம்ப பசியோட இருந்தீங்களோ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இங்கே உட்காருங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அது எப்படி இவளுங்க நம்ம கூட சாப்பிடுவாளுங்க? அதான் கருவாட்டு குழம்பு நாறுதாமே. அட சும்மா பேசிட்டு இருக்காதம்மா, நாங்கள் ரூமில் போய் சாப்பிட்றோம், நீங்கள் இங்கே சாப்பிடுங்க. ஆ வாடி அக்கா போவோம். சரிங்க, கை கால் முகம்லாம் கழுவிட்டு வந்து உட்காருங்க, நான் இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த மனுஷன் மனசு விட்டு கேட்டிருக்காரு, நீ வைக்கிற கருவாடு குழம்பு நல்லா இருக்கும்னு. நீ எப்படி வேற இருக்குன்னு தெரியலையே, கடவுளே அவருக்கு பிடிக்கணும்.
என்ன பாக்கியா ரெடியா சாப்பிடலாமா?
ஆ வாங்க, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், வாங்க உட்காருங்க.
ஆ நீ உட்காரு சாப்பிடலாம்.
அந்த அந்த உட்கார்றேன் உட்கார்றேன்.
அட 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 என்ன ருசி என்ன ருசி, வீடே மணக்குதே, இது இல்ல கருவாட்டு குழம்பு.
அட சும்மா சொல்லாதீங்க, நிஜமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அட சும்மா சொல்றேன்னு சொல்ற. அட போ பாக்கியா, என்கிட்ட மட்டும் இப்ப காசு இருந்ததுன்னா வச்சுக்கோ, இந்த கருவாட்டு குழம்பு பண்ண உன் கைக்கு ரெண்டு கைக்கும் ரெண்டு பவுன்ல வளையல் வாங்கி போட்டுருவேன் போ.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு தடவையும் கருவாடு குழம்பு வைக்கும் போது இப்படி தான் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு வாழையிலும் வந்த பாட்டை தான் காணோம். சரி சரி, ரொம்ப புகழ்ந்ததெல்லாம் போதும், சாப்பிடுங்க.
என்ன பாக்கியா இப்படி சொல்லிட்ட, வாங்கி தராம போயிடுவானா என்ன? கண்டிப்பா உன் கைக்கு வளையல் இருக்கு.
சரி சரி, ஐஸ் வச்சது போதும், சாப்பிடுங்க. ம் பரவாயில்லையே, நல்லா தான் இருக்கு.
சரி நான் அப்படியே கையை கழுவிட்டு கொஞ்சம் கண்ணா சேர்றேன்.
ஆ சரிங்க, போய் படுங்க.
என்னது வீட்டு முன்னாடி ஏதோ வண்டி சத்தம் கேட்குது, யார் வந்திருக்கான் தெரியலையே, போய் பார்ப்போம். என்னது குடி வர்ற மாதிரி ஏதோ வண்டியில சாமானா இருக்கு, யார் யாரையும் காணோம். எப்பா தம்பி, தம்பி. ஆ சொல்லுங்கக்கா. யாருப்பா வந்திருக்கிறா? என்ன வண்டியில் சாமான்லாம் இறக்குறீங்க, யார் வந்திருக்கா, என்ன விஷயம்? அக்கா எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். ஆ எனக்கு தெரிஞ்சவங்க யார் இது? யாருப்பா சொல்கிற, தெளிவாக சொல்லு. இந்தோ அவங்களே வராங்க பாருங்க. எப்பா தம்பி நில்லுப்பா. என்ன இந்த பையன் ஒன்றும் ஒழுங்காக சொல்லாம போயிட்டு இருக்கிறான், கேட்க கேட்க நிற்காம போகிறான். என்ன பார்த்தா ராணி அக்கா மாதிரி தெரியுது, அவங்களா வர்றது? அடக்கடவுளே, ஆமா அந்த அக்கா தான். ராணி அக்கா நல்லா இருக்கிறீங்களா?
இவெல்லாம் ஒரு ஆள், இவளுக்கு பதில் சொல்கிறாங்க.
நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், அந்த அக்கா எதுவும் பேசாமல போறாங்க. மல்லிகாமாக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. ஹலோ மல்லிகாமா, இங்க இப்படி இப்படி நடந்துட்டு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? இங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு, வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதா? என்ன சொல்றீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா இங்க? இல்லை இல்லை நேரில் வாங்க, நேரில் வாங்க.